ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு இயல் ஒன்று Tamil book inside and book back முக்கிய வினாக்கள் பார்க்க போகிறோம்.
கோடிட்ட இடத்தை நிரப்புக. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்துவதும் உதவுவது மொழி. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல். நல்லா பாருங்க, இலக்கணம்னு கேட்டிருக்காங்க. இலக்கண நூல் ஆன்சர் தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது டேஸ் அடிப்படையில் வடிவமைக்க வேண்டும். சரியான பதில் எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாடியவர் யாருன்னு கேட்பாங்க. ஆன்சர் பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாடியவர் பாரதியார். பல மொழிகள் கற்ற புலவர். ஆன்சர் பாரதியார். பல மொழிகள் கற்ற புலவர் பாரதியார். அடுத்து நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல், இலக்கண நூல்னாலும் சரி பழமையான நூல்னாலும் சரி, அது ஆன்சர் தொல்காப்பியம். இருக்கிறது ரொம்ப பழமையான நூல் எது? தொல்காப்பியம். தமிழ் என்ற சொல் முதன் முதலில் ஆளப்படும் நூல் தொல்காப்பியம். இது பாருங்க, இது கம்பேர் பண்ணி படிக்கணும். தமிழ் அப்படின்னா தொல் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் ஆளப்படும் நூல்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகார நாட்டுல வந்து அதிகாரம் இருக்கும், அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தமிழ்நாடு இதுக்கு வந்து அதிகாரம். தமிழ் இல்ல முடியுது, அப்ப தொல். தமிழன் என்ற சொல் முதன் முதலில் ஆளப்படும் நூல்னு கேட்டிருக்காங்க. தமிழன் அப்பர், அப்பா தமிழன் தானே, நம்மளோட அப்பா வந்து தமிழன், அதனால அப்பர் தேவாரம் அப்படிங்கிற. மல்லியின் தாவர இலை பெயர் ஆன்சர் தழை. மல்லி தாவர இலை பெயர் தழை. கமுகு பாக்கு தாவர இலை பெயர் கூந்தல். கமுகு கூந்தல், கமுகு கூந்தல். உழவர் என்னும் சொல் இடம்பெற்றுள்ள பழந்தமிழ் நூல் நற்றிணை. உழவர்னா நல்லவங்க தானே, சோ அதனால நற்றிணை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உழவர் நற்றிணை நல்லவங்க. பாம்பு எனும் தமிழ் சொல் இடம்பெறும் பழந்தமிழ் நூல்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் குறுந்தொகை. பாம்பு பெருசா இருக்கும், இது குட்டியா இருக்கும், எழுத்து குட்டியா இருக்கு அப்படின்னு சொல்லி குறுந்தொகை அப்படின்னு போட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சரியா? குறு அடுத்து அரசு எனும் தமிழ் சொல் இடம்பெறும் பழ தமிழ் நூல் திருக்குறள். ஆமா, அரசு வேலை கிடைச்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? திருன்னு மரியாதையா பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி இதுவும் திருக்குறள் மரியாதையா, திருன்னு சொல்றது மரியாதை. அரசு வேலை கிடைச்சிச்சுனாலும் நம்மளுக்கு என்ன பண்ணுவோம்? மரியாதையா நடத்துவாங்க. சோ திருக்குறள். அரசு மறந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் அப்படின்னு பாடியவர் யாரு? பாரதியார். வலஞ்சுழி எழுத்துக்களில் பொருந்தாதது. இது பாருங்க, இப்படி இப்படி வருது ரிவர்ஸ். இது வந்து யான்றது இடஞ்சுழியில வந்துரும். ஆவும் வலஞ்சுழி இப்படி போட்டு பாத்தீங்கன்னா தெரியும் வலஞ்சுழி. அது மாதிரி ஏவும் வலஞ்சுழி, ஞாவும் அந்த ரவுண்டு சர்க்கிள் போடும்போதே நம்மளுக்கு தெரியும் ஞா, அதுவும் வலஞ்சுழி, யாதான் ஆன்சர். நெக்ஸ்ட், உலகில் டேஸ் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. இலக்கியம் தோன்றிய பிறகு அதற்குரிய டேஸ் தோன்றியிருக்க வேண்டும். இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். டேஸ் மிகவும் தொன்மையான மொழி தமிழ் மொழி தான், அது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. அடுத்து தமிழ் மொழி பெரும்பாலும் டேஸ் எழுத்துக்களாகவே அமையும். வலஞ்சுழி, கிளாக் வைஸ் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, வலஞ்சுழி.
உயர்திணை எதிர்ச்சொல் டேஸ் அமைய வேண்டும். உயர்திணைக்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. உயர்திணைக்கு தாழ்திணை எதிர்ச்சொல். தாழ்திணை என்று கூறாமல் டேஸ் என அழைக்கிறோம். அக்ரிணை. அதான் தமிழ் மொழியின் சிறப்புல வரும். தாழ்திணை உயர்வு தாழ்வு, ஆனா உயர்திணைன்னு சொல்லாம அக்ரிணை, அதாவது உயர்வு அல்லாத திணை அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். தமிழுக்கு டேஸ் என்ற பெயரும் உண்டு. தமிழுக்கு முத்தமிழ். தமிழ் வலஞ்சொலி எழுத்துக்கள், வலஞ்சொலி கிளாக் வைஸ்ல எங்க பாரு, ஆ ஏ ஔ நா. மேக்சிமம் இந்த சர்க்கிள் போட்ட எழுத்து எல்லாமே வந்து வலஞ்சொலியில வந்துரும். தமிழ் இடஞ்சொலி எழுத்துக்கள் டா யா ழா. நீங்க அதை எழுதி பாத்தீங்கனாலே தெரியும், ரிவர்ஸ்ல வந்துச்சுன்னா இடஞ்சொலி எழுத்துக்கள். அடுத்து டேஸ் டேஸ் தமிழ் வடிவங்கள் ஆகும். அறிவியல் தமிழும் கன்னி தமிழ்ல கணினி தமிழ் தான் சரியான ஆன்சர். அறிவியல் தமிழும் கணினி தமிழும் தமிழின் வடிவங்கள் ஆகும். டேஸ் டேஸ் ஆகிய இரண்டும் சங்க நூல்கள் எனப்படும். எட்டு தொகை பத்து பாட்டு. நல்லா பாருங்க, சங்க நூல்கள் எட்டு தொகை பத்து பாட்டு. பொறுத்துக. அருகு கோரை இதெல்லாமே என்னன்னா புல் வகையை சார்ந்தது. அருகு கோரை, அருகம்புல் கோரை புல். நெல் நெல் தாள் வரகு தாள், நெல் வரகு தாள். கரும்பு நாணல் தோகை, கரும்பு நாணல் தோகை நீளமா இருக்கும்ல அது. பனை தென்னை, ஆன்சர் வந்து ஓலை, பனை ஓலை தென்னை ஓலை. அடுத்து பொறுத்துக, இங்க பாருங்க. முதலை, முதலைன்ற பேரு எதுல இடம்பெற்றிருக்கும்னு கேட்டிருக்காங்க. முதலை அதேதான் பாம்பும் நம்ம படிச்சோம்ல குட்டியா இருக்கும்னு சொல்லி, அதே மாதிரிதான் குறுந்தொகை. அப்ப முதலை பாம்பு இதெல்லாமே எதுல இருக்கும்? குறுந்தொகை குட்டியா இருக்கிறதுல இருக்கும் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மருந்து, மருந்து வந்து எதுல இடம்பெற்றிருக்கும்? அகநானூறு. எல்லாமே உடம்புக்குள்ள இருக்கு அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நம்மளோட அகத்துக்குள்ளதான் மருந்து இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பார், பார் அப்படின்றது நம்ம பார்ப்போம்ல, அது மாதிரி பெரும் பானாற்று படை பார் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பா பா. அடுத்து வெள்ளம், வெள்ளம் வந்து பதிற்று பத்து. வெள்ளம் ஆன்சர் பதிற்று பத்து. வெள்ளத்துல கால் வச்சா என்ன பண்ணும்? பதியும் அப்படின்னு சொல்லுவோம்ல, வெள்ளத்துல கால் வைக்கிற பதி பத்து, வெள்ளம் பதிற்று பத்து. இலக்கண நூல்கள் இது பாருங்க, இதுல இது இலக்கணம். தொல்காப்பியம் நன்னூல் வந்து இலக்கண நூல்கள். சங்க இலக்கியம் எட்டு தொகை பத்து பாட்டு. அறநூல்கள் திருக்குறள் நாலடியார். காப்பியம், காப்பிய நூல்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலை. அடுத்து சேர்த்து எழுதுக. செம்மை பிளஸ் மொழி செம்மொழி. பாகு, இது கேட்பாங்க நல்லா பாருங்க. பாகற்காய்னா பாகு இனிப்பு அல்லாத காயின்னு அர்த்தம். பாகு பிளஸ் அல் பிளஸ் காய். இப்ப தமிழ் எழுத்துக்களில் வலஞ்சொலி எழுத்துக்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. அ ஏ ஔ நா ஞா. தமிழ் எழுத்துக்களின் இடஞ்சொலி எழுத்துக்கள் ஆல்ரெடி பார்த்துதான் டா யா லா. தமிழ் உரைநடை வடிவங்கள் பாருங்க, என்னென்ன உரைநடையில கட்டுரை வரும், புதினம் வரும், சிறுகதை வரும். புதினம் இதுல கேட்கலாம். புதினம் நம்மளுக்கு மறந்தால் மறக்கும், நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கட்டுரை, புதினம், சிறுகதை. தமிழ் கவிதை வடிவங்கள் துளிப்பா, பா பாவகைன்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கவிதை, புது கவிதை, கவிதை, செய்யுள், இது எல்லாமே ஓகே. துளிப்பான்றது டக்குன்னு டவுட் ஆயிரும். துளிப்பா பா வகை அப்படின்னாலே கவிதை.
தற்போது வளர்ந்து வரும் தமிழ் வடிவங்கள்னா அறிவியல் தமிழ், கணினி தமிழ். இது அடிக்கடி கேட்கிற கொஸ்டின் தான். பூவின் ஏழு நிலை தமிழ் பெயர்கள் கேட்பாங்க. அரும்பு, மொட்டு, முகை, முகை, மலர், அலர், வி, செம்மல், செம்மல். அரும்பு ஆ, இது பாருங்க மா வரிசையில மூணு வந்திருக்கு. மம், மா, மி, மீ, மு, மு, மே, மே, my, மொமோ. அப்ப மா ஃபர்ஸ்ட் இங்கிட்டு இப்படி இப்படி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மா, மு, மோ. ஓகே, இங்க ஆ, ஆ ஃபர்ஸ்ட் வரணும் அரும்பு, அடுத்து மலர் வரணும், அடுத்து மூ வரணும், மொட்டு வரணும். இப்படி ரிவர்ஸா வந்திருக்கு. சரிங்களா? அடுத்து இங்கிட்டு பாருங்க, அதுக்கு அடுத்து இப்ப பாருங்க மலர்னு வந்தா அடுத்து அலர், ரைமிங்கா வச்சுக்கோங்க. மலருக்கு அடுத்து அலர். அலரும் போது என்ன சவுண்டு கேட்கும்? வீன்னு தானே அலறுவோம், அப்படி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அலர், அடுத்து வீன்னு சவுண்டு கேட்கும், அலர் வி. அடுத்து செம்மல். சங்க நூல்கள் இதை தெரியும், எட்டு தொகை பத்து பாட்டு. மா என்ற சொல்லின் பல பொருள். மரம், விலங்கு. மரம் தெரியும், மானா விலங்கு தெரியும், மானா பெரியன்றதும் தெரியும், மானா திருமகள், மாக்கு அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள். இதெல்லாம் நமக்கு தெரியாது. மாக்கு வந்து துகள், மேன்மை, வயல், வண்டு. முத்தமிழ் குறித்து சிலது. இயல் தமிழ் அப்படின்றது இங்க பாருங்க, எண்ணத்தை வெளிப்படுத்தும். இயல், இயல்பானது என்னதுன்னா எண்ணத்தை வெளிப்ப. இசைத்தமிழ் சாங்ஸ் என்ன பண்ணுவோம், ஜாலியா இருக்கும், உள்ளத்தை மகிழ்விக்கும். நாடகத்தமிழ் உணர்வில் நிறை குறைகளை சுட்டி காட்டும். நாடகம் போடுறதே வந்து ஒரு மீனிங்காக தான் போடுவாங்க, அதுல நிறைய நல்ல விஷயங்களை சொல்லி தருவாங்க. ஸோ உணர்வில் நிறை குறைகளை சுட்டி காட்டும். தமிழில் தோன்றியுள்ள கலை சொற்கள் இணையம், முகநூல், குரல் தேடல். இணையம் இன்டர்நெட்டு, முகநூல் ஃபேஸ்புக், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், புலனம் வாட்ஸ்அப், தேடுபொறி சர்ச் என்ஜின், செயலி ஆப்பு, தொடுதிரை டச் ஸ்கிரீன். வேளாண்மை இடம்பெற்ற நூல் வேளாண்மை கலித்தொகை. ஆமா, வேளாண்மை செஞ்சோம்னா என்ன நடக்கும்? நம்ம களி செஞ்சு சாப்பிட்டுக்கலாமா? அது ஞாபகத்துல வச்சுக்கோங்க, கலித்தொகை. திருக்குறள் வேளாண்மை உள்ளவங்களுக்கு, வேளாண்மை செய்யறவங்களுக்கு மரியாதையா கூப்பிடணும், அவங்கள திருக்குறள் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உழவர் ஆல்ரெடி சொன்னதா, உழவர்னா நல்லவங்க, நற்றிணை. பாம்பு, ப பாம்பு, பாம்பு பெருசா இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டு குறுந்தொகை. அதே மாதிரி முதலையும் குறுந்தொகை.